திமுகவின் தெறிக்கவிடும் ரசிகர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தற்பொழுது தமிழ்நாடு வந்துள்ள பிரதமர் மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு ஐ அதிர்ச்சியான செய்தி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அந்த அதிர்ச்சியான செய்தியால் திகைத்து போயிருக்கும் பாஜகவின் இந்த பதினேழு முறை விழுந்தாலும் மீண்டும் வெற்றி பெறுவேன் என்று அண்ணாமலை செய்த காரியத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ள நிலையில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று அவர் தமிழகம் வந்தார். இரண்டு மணியளவில் கேரளாவில் இருந்தே சூழலுக்குரிய பிரதமர் மோடி அவர்கள் அங்கிருந்து பிற்பகல் ரெண்டு முப்பது மணியளவில் ஹெலிகாப்டர் மூலம் மாதுர நடைபெற்ற மக்களுடைய என் மக்கள் என் யாத்திரையுடைய நிறைவு விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்றார். ஸோ அண்ணாமலையுடைய இந்த இறுதிக்கட்ட போராட்டத்தில் அவர் பங்கேற்று திமுகவை பற்றி கேளு கேளு என்று கிழித்தார். அங்கிருந்து பிரதமர் மோடி அவர்கள் மாலை ஐந்து மணிக்கு சிறு குறு தொழில் முனைவோருக்கான டிஜிட்டல் செயலாக்க திட்ட கருத்தரங்கில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தரிசனம் செய்தார். பின்னர் காலை மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் தூத்துக்குடிக்கு செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்கிறார். இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கிறார். அப்பொழுது முக்கியமான திட்டம் ஒன்றை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்குங்க. அதாவது கடந்த முறை மோடி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள திருச்சி வருகை புரிந்த போது அமைச்சர் மு க ஸ்டாலினும் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களோடு பங்கேற்றிருந்தார். அப்பொழுது ஒரு நிகழ்ச்சியில் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுவதற்காக எழுந்தபொழுது அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் மோடி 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 என்று கோஷம் எழுப்பி பரபரப்பை எழுப்பினர். இந்த கோஷம் அரங்கையே அதிர வைத்தது. பாஜகவின் நிலுவையில் வரிசையில் முன்பக்கம் அமர்ந்திருந்த திமுக நிர்வாகிகள் வரிசையில் கடைசி வரிசையில் அமர வைக்கப்பட்டதுமே இதற்கு காரணம் என்று கூறப்பட்டது. அதிலும் பாதி நிறைவு விழாவில் வரிசையில் அமர்ந்திருந்ததால் திமுகவினர் சிலர் முன்கூட்டியே வெளியிட்டு வெளியிட்டனர் என்று கூறப்படுகிறது. தேவையற்ற சலசலப்பை ச தவிர்ப்பதற்காகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தாலும் கூறப்பட்டதுங்க. அதனால் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசிய போது அங்கிருந்த பாஜக தொண்டர்கள் இவ்வாறு செய்ததால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அப்செட் ஆனதுங்க. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் நடிக்காட்டு விழா அடிக்கல் நாட்டு விழாவில் பாரத பிரதமர் மோடி அவர்களுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்கிறார். இந்த நிகழ்வின் நிர்வாகிகளை, திமுக நிர்வாகிகளை முன்வரிசையில் அமர வைத்து கடைசி நேரம் நடந்த சம்பவத்தை மாற்றியமைக்கப் போகிறார் என்று தெரிவிக்கப்படுகிறதுங்க. இருபத்தி எட்டு பைசா மோடி என்று தெரிவிக்க விடுகிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு வருகை தந்துள்ள நிலையில் இனி அவரை இருபத்தி எட்டு பைசா மோடி தான் என்று அழைப்போம் என்று தமிழ்நாடு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கிண்டலாகவும் பேசியிருக்கிறார். ஏன்னா நாம் இந்தியாவுக்கு கொடுக்கிறது ஒரு ரூபா, திரும்ப நமக்கு கொடுக்கிறது இருபத்தெட்டு பைசா. ஸோ இதை வந்து வந்து அவர் வேடிக்கை பொருளாக இப்படி பேசியது ஒரு சர்ச்சைக்குள்ளாக எழுப்பியதுங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார் அப்படின்ற ஒரு மாபெரும் கருத்து கணிப்பு நம்ம சேனலில் விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.